ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு பிரியாணிக்கு எண்ணெய் கத்திரிக்காய் அத்தண்டிக்காய் ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் என்ன வேணும், எப்படி செய்யணும், இதுதான் எண்ணெய் கத்திரிக்காய்ன்றதுக்கு சூப்பராக விளக்கமாக ஈஸியான செய்முறையாக உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிற வீடியோவை முழுவதும் பாருங்கள். இதுக்கு முன்னாடி என் யூடியூப் சேனலில் பத்து கத்திரிக்காய் கட்டா, கொஸ்து, கிரேவி, எண்ணெய் கத்திரிக்காய்ன்னு சொல்லி போட்டிருக்கேன். இன்னும் தெளிவாக சூப்பராக விளக்கமாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். வாங்க, இந்த எண்ணெய் கத்திரிக்காவுக்கு தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம். கடுகு ஒரு ஐம்பது கிராம், வெந்தயம் ஒரு இருபது கிராம், மிளகு நூறு கிராம், ஜீரகம் நூறு கிராம். இங்கே பட்டை கிராம் ஏலக்காய் ஒரு அஞ்சு அஞ்சு கிராம், பச்சை மிளகா இரநூறு கிராம், தனி மிளகாய்த்தூள் நூற்றி ஐம்பது கிராம். இங்கே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு நூற்றி ஐம்பது கிராம். எண்ணெய் கத்திரிக்காய் வாசனைக்கு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி. இதெல்லாம் தாளிப்புக்கு. இப்போது எண்ணெய் மசாலா எவ்வளோ வேணும்னு சொல்கிறேன் பாருங்கள். பூண்டை தோல் உரித்து அரைச்ச பூண்டு அரை கிலோ. அப்படியே சின்ன வெங்காயம் தோல் உரித்து அரைச்சது ஒரு ஒரு கிலோ. இஞ்சி தோல் உரித்து அரைச்சது ஒரு கால் கிலோ. பூண்டுக்கு பாதி அளவு தான் இஞ்சி இருக்கணும், இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணுங்கள். அப்புறம் தேவையான புளியை முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுட்டேன். எந்த அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சு பிசைஞ்சு வடிகட்டுறோமோ புளியோட உரப்பு நமக்கு சூப்பராக கிடைக்கும். இந்த எண்ணெய் கத்திரிக்காவுக்கு புளிப்பும் சுவை தான் நமக்கு கூடுதலான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை சாப்பிட்றதுக்கு கொடுக்கும். இங்கே கரெக்டாக ரெண்டு லிட்டர் கோல்ட் வின்னர் எண்ணெய், இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அந்த மல்லித்தூள், மட்டன் தூள். கண்டிப்பாக சக்தியில் சேர்க்கும் போது நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், மசாலாவும் சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் ஒரு பதினஞ்சு கிராம், மல்லித்தூள் ஒரு நூறு கிராம், மட்டன் தூள் ஒரு ஐம்பது கிராம், வெல்லம் ஒரு பதினஞ்சு கிராம். இந்த வெல்லம் புளித்தண்ணி கூட கரைச்சி ஊற்றிப்பேன். தேவையான உப்பு. கண்டிப்பாக வீடியோவை பார்க்கலாம் வாங்க. அப்படியே நம்ம கேஸ் அடுப்பில் செய்ய போகிறோம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் கேஸ் அடுப்பில் செய்கிறத விட விறகடுப்பில் செய்யும் போது இன்னும் நமக்கு கூடுதலான ஒரு சுவையும் அந்த கன்சிஸ்டன்சி கிடைக்கும். கண்டிப்பாக அதையும் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன், வீடியோவை முழுவதும் பாருங்கள். இங்கே வெள்ளை எள்ளு முந்நூறு கிராம், வறுத்த மல்லாட்டை பருப்பு ஒரு அரை கிலோ, தோலை உரித்து நல்லா பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். இங்கே கத்திரிக்காயை உருளைக்கிழங்கு பத்தன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சைஸில் வெட்டி வச்சுருக்கேன். நாட்டு கத்திரிக்காய் கேட்டிருந்தேன், அங்கே கிடைக்கலையா, இந்த கத்திரிக்காய் தான் வாங்கி கொடுத்தாங்க. இது சீக்கிரமாக குழைய லேட் ஆகும். நாட்டு கத்திரிக்காய் சீக்கிரமாக குழஞ்சிடும், வாசனையும் அதிகமாக கிடைக்கும். இப்போது ரெண்டு லிட்டர் எண்ணெயை ஊற்றி அதில் மிதமான சூடு இருக்கும்போது அந்த கடுகு வெந்தயத்தை சேர்க்கணும். எந்த பொருளையும் தீச்சல் விட்டுறக்கூடாது. அதுவும் கேஸ் அடுப்பில் செய்யும் போது பக்கத்தில் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சு செய்யணும். மிளகு சீரகம் சேர்த்து, அது கூட பட்டை கிராம் சேர்த்து, இது கூட பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டாலே அந்த வாசனை ஒன்று தெரியும் பாருங்கள், அப்போவே நமக்கு சாப்பிட்ற அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துடும். வெறும் எண்ணெயில் இஞ்சி பூண்டு வதக்கினா அதோட ஃப்ளேவரும் அதிகமாக வெளில போயிடும், நமக்கு அடிப்பிடிக்கிற மாதிரி வரும். அதனால் ஒரு கால் கிலோ அளவுக்கு வெங்காயம் சேர்த்து அந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனே மஞ்சத்தூளை சேர்த்து இது கூட நூற்றி ஐம்பது கிராம் தனி மிளகாய் தூள் சேர்த்து வதக்கும் போது அந்த எண்ணெயிலே நமக்கு கலர் சூப்பராக கிடைக்கும். தனி மிளகாய் தூள் சேர்த்த உடனே இஞ்சி பூண்டு சாந்தை சேர்க்கணும், ரொம்ப நேரம் விடக்கூடாது. உண்மையாக இந்த எண்ணெயில் அந்த தனி மிளகாய் தூள் சேர்த்து கடைசியில் கத்திரிக்காய் அந்த கலரை பார்க்கும் போது தக்க தக்க தக்குன்னு மின்னும் பாருங்கள். அப்படியே கத்திரிக்காவை அள்ளி குடிக்கணும் போல இருக்கும். தனி மிளகாய்த்தூள் சேர்த்து அந்த கலர் வந்த உடனே அரைச்ச இஞ்சி பூண்டு சாந்து, நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த மாதிரி கிரேவி, கத்திரிக்காய், பிரிஞ்சால், வெஜ்ஜு பிரியாணி இதெல்லாம் செய்யும் போது பூண்டுக்கு பாதி அளவு தான் இஞ்சி சேர்க்கணும். அப்போ தான் அந்த கசப்புத்தன்மையும் இஞ்சியோட ஃப்ளேவரும் நமக்கு அதிகமாக வராது. எப்பவும் போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி தழையை சேர்த்து நல்லா வதக்கி இஞ்சி பூண்டு வதங்கும் போதே அளவுள்ள உப்பு சேர்க்கணும். அதோட மனம் நமக்கு சீக்கிரமாக வெளியில் கொடுக்கும். எப்பவுமே சரி, ஒரு கிலோ பிரியாணி செஞ்சாலும் சரி, அதிக அளவில் பிரியாணி செஞ்சாலும் சரி, இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே அனலை குறைச்சி வதக்கும் போது தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போயிட்டு இஞ்சி பூண்டு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு கிடைக்கும். இஞ்சி பூண்டு ஒரு அரைப்பதம் வதங்கின உடனே வெட்டி வச்சிருந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு கொண்டே கத்திரிக்காய் வதங்கும் போது அந்த வாசனை தாங்க எண்ணெய் கத்திரிக்காய்க்கு ஒரு பேரையே கொடுக்கும். இந்த நொந்து போயிட்டான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கத்திரிக்காய் இருக்கணும். இந்த இடத்துல அரைச்ச சின்ன வெங்காயம் சேர்த்தா கூடுதலான சுவையை தூக்கி கொடுக்கும். இந்த கத்திரிக்காய் அப்படியே நொந்து போன மாதிரி அரை பதத்த அளவுக்கு உடையணும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி ஊற்றி கொதிக்க விடுவோம். கத்திரிக்காய் ரொம்ப குழஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி வேகாமல் இருக்கக்கூடாது. அரை பதம் வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காயம், இங்கே வெங்காயம் தக்காளி அரைச்சி நீங்கள் ஏற்றினா தான் அந்த கத்திரிக்காய் கூட சாந்து நமக்கு சாப்பிட ரொம்ப கெட்டியாக சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஆறு கிலோ கத்திரிக்காய், இங்கே மூணு கிலோ வெங்காயம், மூணு கிலோ தக்காளி தான் அரைச்சி சேர்த்துருக்கேன். எண்ணெய் கத்திரிக்காவில் அந்த சாந்து அதிகமாக தெரியக்கூடாது, கத்திரிக்காய் அதிகமாக தெரியணும். அதாவது சாந்தும் கத்திரிக்காவும் சமமாக இருக்கணும். இந்த மாதிரி அள்ளி பார்த்தா பாருங்கள், கத்திரிக்காவும் சாந்தும் ஒரே சமநிலையில் இருக்கும். இந்த அரைச்ச வெங்காயம் தக்காளி வதங்கும் போது அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், கண்டிப்பாக குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான், சேர்க்காம விடலாம். ஆனால் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் கூட அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது அதோட மனம் அதிகமாக கிடைக்கும். வெங்காயம் தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கும், குழ குழப்பாக இருக்கும், தீச்சல் பிடிக்கும். குறைஞ்ச அனல் பதத்தில் வதக்கணும். முன்னாடியே ஒரு லிட்ரு இதயம் நல்ல எண்ணெய் சேர்த்துட்டேன், உங்கள்கிட்ட அதை காட்ட முடியல. இறக்கும் போது ஒரு லிட்ரு ஊற்றணும், அப்போ தான் அதோட வாசனை அதிகமாக இருக்கும். வீடியோவை முழுவதும் பாருங்கள். இந்த அரைச்ச வெங்காய தக்காளியை சேர்த்து கொஞ்சமாக வதங்கி எண்ணெய் பிரிஞ்ச உடனே நம்ம ஊற வச்சிருந்த புளியை நல்லா பிசைஞ்சி வடிகட்டி இது கூடவே அந்த பதினஞ்சு கிராம் வெல்லம் அப்படியே கரைச்சி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா புளிப்போட இந்த வெல்லம் சேர்க்கும் போது புளிப்போட புளிப்பு அதிகமாக இல்லாமல் நமக்கு ஸ்வீட்னஸோடு சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்கும். அரைச்ச வெங்காயம் தக்காளி சேர்த்ததுனால நீர் வரும் பாருங்கள். வதக்கி வதக்கி அதோடைய கொழகொழுப்பை பார்த்து தான் நீங்கள் தண்ணி சேர்க்கணும். எடுத்த உடனே சேர்த்துறாதீங்க. உப்பு காரம் புளிப்பு மூணும் செக் பண்ணி புளிப்பு கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கடைசியாக அப்படியே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்க்கும் போது அந்த எண்ணெய் கத்திரிக்காயோட வாசனை திரும்ப திரும்ப அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே சன்ஃப்ளவர் ரெண்டு லிட்டர் ஊற்றிருக்கோம், ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். ஆனால் இங்கே எண்ணெய் பிரிஞ்சு வராது. கடைசியாக தான் அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக மேலே வந்து நிற்கும். ஹீட்டில் தெரியாது. எப்பவும் புளி தண்ணி கொதிக்கும் போது எண்ணெயை பிரித்து காட்டாது. கடைசியாக அரைச்ச முந்நூறு கிராம் எள்ளை அப்படியே இதில் சேர்த்து வதக்கணும். அதுக்கப்புறம் அரைச்ச மல்லாட்டை பருப்பை சேர்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் சேர்க்கணும். அப்படியே கொதிக்க வச்சு இறக்கி வச்சா அப்படியே பிரியாணி கூட சாப்பிடும் போது அடப்போங்க அப்படி இருக்குங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் இரநூறு பேர்லேருந்து இரநூத்தி ஐம்பது பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அப்படியே அந்த பிரியாணி கூட வச்சு தொட்டு சாப்பிடும்போது அந்த புளிப்பும் பிரியாணி காரமும் அப்படி இருக்கும். ஏன் பிரியாணிக்கு நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் எடுத்துக்கிறோம்? கத்திரிக்காய் கொழுப்பை உடனே கரைச்சி வெளியில் எடுத்துடும். அதனால் இது கூட நல்லெண்ணெய் கத்திரிக்காய்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அதிக சூடு இல்லாமல் அதிக ஃபேக்ட் இல்லாமல் நமக்கு உடனே நியூட்ரலைஸ் ஆகும். இதுக்காக தான் பிரியாணிக்கு எண்ணெய் கத்திரிக்காய் கூட சேர்த்து சாப்பிட்றோம். கடைசியாக பாருங்கள், அந்த சாந்தும் கத்திரிக்காவும், அதாவது கத்திரிக்காய் முழுவதும் குழஞ்சி போல் பாதி வேகாமல் இல்லை, அந்த கிரேவியோட தலை தலைன்னு இருக்குது. இன்னும் கத்திரிக்காய் பற்றி நிறையா தெரிஞ்சிக்கணும் என் யூடியூப் சேனலுக்கு வாங்க. நம்முடைய இன்ஸ்டா பேஜை பார்த்து இந்த வேலையை வேடந்தாங்கல்லேருந்து ஒரு அண்ணன் கொடுத்துருந்தாரு. அவருக்கு நம்பிக்கையாக போய் செஞ்சு கொடுத்துருந்தேன். நீங்களே கேளுங்க. சின்ன சின்ன பசங்கள்லாம் அந்த கத்திரிக்காய் பிரியாணி சாப்பிட்டு என்ன சொல்கிறான்னு கேளுங்க. இந்த பாப்பா எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக ப்ரெட் அல்வா சாப்பிட்டுட்டு இந்த ப்ரெட் அல்வாவை பிரியாணி கூட வச்சு ஒரு ஏற்று ஏற்றுறாங்க. கண்டிப்பாக நான் சொல்கிற பிரியாணி ஸ்வீட்னஸோடு ஸ்பைஸியாக இருந்தால் தான் எல்லாருக்குமே சாப்பிட பிடிக்கும். இப்படி பிரியாணியை உணர்ந்து செஞ்சால் தான் பிரியாணி சூப்பராக இருக்கும். இந்த பாப்பா அழகாக சாப்பிட்டுட்டு சூப்பர் சொல்லி சொன்னாங்க. அண்ணன் சொல்கிறத கேளுங்க.
அண்ணா, நீங்கள் வேடந்தாங்கல்லேருந்து வீடியோ பார்த்து என்னை கூப்பிட்டுருந்தீங்க.
ஆ. ஆமா.
பிரியாணி நல்லா இருந்துச்சாண்ணா?
சூப்பரா இருக்கு. வெரி குட்.
சரிண்ணா
நன்றி. நல்லா அருமையா பண்ணியிருக்கீங்க. உங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் நானு. ஒரு ரெண்டு மாசமா உங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இது உங்கள கூப்பிடணும்னு சொல்லிட்டு.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா
அது கரெக்ட்டா நீங்களும் ஃபோனுக்கு வந்து கரெக்டான ரெஸ்பான்சிபிள் பண்ணி கூப்பிட்டு அழகா வந்துட்டீங்க. அழகா பண்ணி ஆ அந்த டைம் பிரகாரம் நீங்க குடுத்துட்டீங்க.
சரி ஓகேண்ணா.
அதுவும் இந்த ஒரு பத்து மணி வரையிலும் யாரும் இருக்க மாட்டாங்க.
ஸோ
ஓகே ஓகே
அழகா
பிரியாணினா இதுதான் பிரியாணி.
சரிண்ணா சரிண்ணா, நீங்கள்
டன் டன்.
வெரி குட். ரொம்ப நன்றி.
சொல்கிறதானே இன்னும் சந்தோஷமாக இருக்கு எனக்கு.
ஆ அதான்
சரிண்ணா
அவர் அவர் தான்
பிரியாணினா
ஆ
நல்ல அவர் தான் நல்லா சொல்லுவார் சஜஷன்லாம்.
பிரியாணி, தம் பிரியாணி, வ- வடி பிரியாணி எல்லாத்தையும் ஸ்பெஷலிஸ்ட் number one.
சரி சரி. நீங்கள் நீங்கள் சென்னையா? நீங்கள் சென்னையாண்ணா?
S S, நம்ம சென்னைங்க.
ஓகேண்ணா, thank you.
Thank you, thank you. Biryani, உங்கள் பிரியாணி சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்து வேறு லெவலுங்க.
Ah okay friends, dum போட்டு முடிச்சாச்சு.
அந்த மாதிரி hundred percent hundred percent.
தட்டு எடுக்கும்போது நீங்கள் சடனாக எடுத்து கையில் ஆவி அடிச்சக்கூடாது. தட்டை ஸ்லோவாக கொஞ்சம் இழுத்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். உள்ளே இருக்கிற ஆவியெல்லாம் வெளியில் வந்துடும். அங்கே பாருங்க. அதுக்கப்புறம் இந்த கந்தை கீழே கொட்டாமல் அப்படியே எடுத்து சேஃபாக வச்சுக்கணும். சரியாக தம் ஆகலைன்னா திரும்பவும் போட்டு தம் போடலாம். முப்பது கிலோ யூனிட்டி பாஸ்மதி அரிசி, முப்பது கிலோ சிக்கனு. வாங்க.
வடி பிரியாணி சூப்பராக செஞ்சு கொடுத்துருந்த அண்ணன் வீடியோ பார்த்து கண்டிப்பாக எங்களுக்காக நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து செஞ்சு கொடுத்து கொடுக்கணும்னு சொல்லியிருந்தார். நான் வந்து அருமையாக உதிரியாக ஜூஸியாக அவர் எப்படி பிரியாணி கேட்டாரோ அதே மாதிரி செஞ்சு கொடுத்தேன். சந்தோஷமாக வழி அனுப்பி வச்சார். இந்த மாதிரி உதிரியான பிரியாணி வீடியோ உங்களுக்கு வேணும்னா இதுவரைக்கும் நான் சொல்லாத செய்முறை காட்டாத வீடியோ சூப்பராக எடுத்திருக்கேன். நீங்கள் கமெண்ட் பண்ணால் நான் வீடியோ போடுறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு இடத்துல பிரியாணி செய்யும் போது அங்கே சுட்டுக்குன்னு வெட்டிக்குன்னு கூட இருக்கிறவங்கள கஷ்டப்படுத்தி நானே வீடியோ எடுத்து நானே எடிட் பண்ணி நானே உங்களுக்காக பேசி நான் வீடியோ போடுறேன்.
Hi friends.
அந்த வீடியோ வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு போய் சேரணும். உங்களாலையும் ஒரு புண்ணியம்.